வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. ஒரு புதிய ஜோதிட தகவலாகவும் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய தகவலாகவும் ஒரு தகவல் இப்போ நாம உங்ககிட்ட பரிமாறிக்கிறேன். ஏன்னு என்ன தகவல்னு கேட்டீங்கன்னா, அதாவது தொழிலில் ஜெயிக்கணும், தொழிலுடைய சத்ருவை ஜெயிக்கணும், எதிரியை ஜெயிக்கணும். அதுக்கு நம்ம ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கணும், இல்லைன்னா செவ்வாயை பலப்படுத்தணும். அப்ப அந்த செவ்வாய் குணகரமுள்ள செவ்வாயை நமக்கு வேலை செய்யணும். அப்ப அதுக்கு என்ன ஒரு வழிவகைன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா செங்குளவி கூடு கட்டும். இந்த செங்குளவியுடைய வளர்ச்சி, வெளியில வந்து வாழ்ற காலம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆறு ஆறு ஆறுன்னே வரும். அதாவது செங்குளவி ஆறு நா ஆறு நாளுக்குள்ள பிறந்த ஆறு நாள்ல கூட்டை விட்டு வெளியில வரும். அதுக்கடுத்து ஆறு நாள்ல இனப்பெருக்கம் ஆகும். அதுக்கடுத்து ஆறு நாள்ல முட்டை வைக்கும். அந்த முட்டையோட ஒரு புழுவை ஹோமோ ஸ்டேஜுக்கு கொண்டு போய், அதாவது செயலிழக்க செய்து உயிர் மட்டும் இருக்கும், அந்த புழுவுக்குள்ளதான் முட்டை வைக்கும். அப்போ அந்த செங்குளவியோட அமைப்பு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆறு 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 அப்படித்தான் வரும். அதிகபட்சம் ஒரு செங்குளவியுடைய ஆயுசு காலம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் எல்லாத்தையுமே விட்டு தனியா வந்துடும். தன் குழந்தைகளை தனியாக விட்டு விட்டு அதுக்கு தேவையான உணவு வகைகள் எல்லாத்தையுமே ஒரு உயிர் இருந்தும் உயிரற்ற நிலையில் இருக்கும் ஒரு புழுவுக்குள் தன் குஞ்சை, அதாவது முட்டையை வைத்து அந்த முட்டை அதனுள் விரித்து அதே புழுவை உணவாக தின்று அந்த குளவி குஞ்சுகள் வெளியில வரும், வளர்ந்து இறக்கையெல்லாம் முளைச்சுதான் வரும். அப்ப அந்த அமைப்பு இருக்கக்கூடிய அந்த செங்குளவி கூட்டுடைய மண் எடுத்து, தேங்காய் இருக்கு பார்த்தீங்களா, தேங்காய் தொட்டி, அந்த தேங்காய் தொட்டியை பச்சை கற்பூரம் வச்சு நல்லா சாம்பலாக்கி அதுல நெய் மிக்ஸ் ஆக்கி அந்த நெய்யும் இந்த செங்குளவி மண்ணும் இதெல்லாம் கூட சேர்ந்து டெய்லியும் தேய்ச்சி நெத்தியில பொட்டா வச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த எதிரிகளை ஜெயிக்க முடியும். எதிரிகளை இருந்து, அதாவது கடனில் இருந்து மீள முடியும். ஏன்னா கேரளாவில் நாயுருவி செடியை கடனல்னு தான் சொல்லுவாங்க, கடலாடி அப்படிம்பாங்க. அதே நமக்கு தமிழ்ல நாயுருவிம்போம். இது ரெண்டுமே செவ்வாயை குறிக்கக்கூடியது. அதே செங்குளவிய கேரளாவில் கடனல் அப்படிம்பாங்க. அப்போ இந்த உணர்வுகளை எடுத்து செயல்படுத்தக்கூடியதுதான் அந்த செங்குளவி கூடு. செங்குளவி வீட்டுல கூடு கட்டினாலே ஐஸ்வர்யம்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழமொழி இருக்கு.
வீட்டுல செங்குளவி கூடு கட்டுனா நம்மளால அதே மாதிரி, அதாவது அடர்ந்த கூடாக கட்டும் பொழுது அதுபோல நம்ம ஒரு செயலை அடர்த்தியாக திறன்பட செய்ய முடியுங்கிற ஒரு உறுதி இருக்கு. அப்ப இந்த செங்குளவிக்கு தாந்திரீகமாக இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. அதை தாந்திரீகமா எடுத்து மாந்திரீகம் அதுல சேர்த்து செய்யறப்போ இன்னும் சிறப்பு வரும். அந்த மாதிரி சிறப்பான விஷயங்கள் எல்லாம் செயல்படுத்தவும் முடியும், வெற்றி பெறவும் முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன்.